ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோக்கு நல்ல வியூஸு, நல்ல ரெக்கமெண்டேஷன், நல்ல சஜஷன் ஆகணும் அப்படின்னா அந்த வீடியோக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தம்ப்நெயிலும் டைட்டிலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இன்னொரு விஷயமும் முக்கியங்க. அதுதான் டேக்ஸ், அதாவது கீவேர்ட்ஸ். ஸோ அந்த கீவேர்ட்ஸை எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக கொடுக்குறீங்களோ அப்போதான் உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யாரோ அவங்களுக்கு உங்கள் வீடியோ வந்து சஜஷன் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு சிலர் ஸ்டார்டிங்லேருந்தே கரெக்டாக கொடுப்பாங்க, ஆனால் ஒரு சிலரால் சரியாக கொடுக்க முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுள் குரோமில் ஒரு சூப்பரான வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் வந்து taggenerator tool. அதை பயன்படுத்தி ஈஸியாக உங்களுடைய வீடியோக்கான கண்டென்ட் என்னவோ அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடான சூப்பரான டேக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வீடியோ மூலிமா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம YT tips tamil சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத மறக்காமல் செட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் அல்லது கூகுள் குரோம் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் நான் சொல்கிறத அப்படியே டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். என்னென்னா rapidtags அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அடுத்து ஃபஸ்ட்டு வர லிங்க்குள்ளே டச் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் taggenerator அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜ் லோட் ஆகி உள்ளே போகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் பாராட்டம் இருக்கும். அதில் உங்கள் வீடியோக்கான டாபிக் என்னவோ அதை மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நான் youtube tips tamil அப்படின்னு சர்ச் பண்ணி டேக்ஸை ஜெனரேட் பண்ணி காட்டுறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த டேக்ஸை அப்படியே காப்பி பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு தேவையான டேக்ஸ் வந்துருச்சு. இதில் உங்கள் வீடியோக்கு ரிலவெண்ட்டாக இல்லாத டேக்ஸை நீங்கள் அந்த இன்ட்டு மார்க் கொடுத்து டெலிட் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டேக்ஸில் வேறு ஏதாவது ஒரு சேனல், ஃபேமஸான சேனலோடைய பெயர் வந்து டேகாக இருந்ததுன்னா அதையும் இன்ட்டு கொடுத்து டெலிட் பண்ணி விட்ருங்க. ஸோ இதில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கில் மேக்கர் டிவி தமிழ்னு இருக்குது, அதை கூட நான் ரிமூவ் பண்ணிட்டேன். பொதுவான கீவேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் சேனலுக்கு தொடர்பே இல்லாத, உங்கள் கண்டென்ட்டுக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லாத கீவேர்ட்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. அதே சமயம் ஃபேமஸான யூடியூப் சேனல் நேம்ஸ் ஏதாவது கீவேர்ட்ஸாக இருந்ததுன்னா அதையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளவுதான். அடுத்து கீழே காப்பி டேக்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி டேக்ஸை காப்பி பண்ணி உங்களுடைய சேனல் டேக்ஸ் செக்ஷனில் பேஸ்ட் பண்ணிடுங்க.